உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
அப்படியா மாமா?
தப்பகல தூக்கமில்லை தாத்தாத்தி உன்னிடப்பு பட்டி படித்தாலும் பொகவே வந்திருப்பு.
அப்படியா மாமா?
உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
மாமா, மாமா,
உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
சரி, நேர காலம் வரும் பொழுது உன்னை அழைத்து செல்லுகின்றேன்.
அப்படியா மாமா?
ஆமாம், நிச்சயமா வருவேன்.
இனிமே என்ன பார்க்க வருவீங்களா மாமா?
அடிக்கடி வந்து கொண்டே இருப்பேன்.
நான் அம்மன் கோயிலுக்கு போக போறேன் மாமா.
அப்படியா?
ஆமா மாமா, போயிட்டு வரேன் மாமா.
புறப்படு.
வரட்டும் வரட்டும், என்னை தேடி வீட்டுக்கு தானே வரப்போறாரு, வந்ததுமே பேசிக்கிறேன்.
வள்ளி வள்ளி உன்னதா?
ஐயோ, நீ வெள்ளினா எனக்கு அப்படியே ஜில்லுன்னு
ஏண்டி வெள்ளி நான் கூப்பிட்டா
வேற எப்படி கூப்பிட்ட?
வள்ளின்னு தானே கூப்பிட்டேன். ஏய் ஆமா, இவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன், ஏன் மௌனமா இருக்கேன்?
விளக்கமா சொல்லு. வெள்ளிய வெள்ளி. உன் மேல ரொம்ப கோபமா இருக்கிற, என் கூட பேசாதீங்க.
என் மீது உனக்கு கோபமா? அப்படி நான் என்னடி தவறு செய்தேன்?
என்ன தவறு செஞ்சீங்களா? அத்தா மேல் வீதி போயிருந்தீங்களே, அங்க ஏதோ ஒரு பெண்ணுகிட்ட பேசிருந்தீங்களே, யார் அந்த பெண்ணு?
பெண்களுக்கு எப்போதுமே இப்படிதான் ஆண்கள் மீது சந்தேகம் ஏற்படுமா? ஏண்டி? ஏய் எந்திரி எந்திரி.
எப்போது பார்த்தாலும் சந்தேகம் சந்தேகம்.
எப்போது பார்த்தாலும் என் மீது உனக்கு சந்தேகம் தானா?
ஆமாங்க.
அந்த பெண் யார் தெரியுமா? எனது அக்காவின் மகள், அதுவும் எனது தம்பியினுடைய மனைவி.
அப்படியா? தம்பி மனைவியா?
ஆமா,
ஐயோ அத்தா, இது தெரியாம உங்களை நான் தப்பாவே நினைச்சிட்டேனே. இந்த பாவியை மன்னிச்சிடுங்க அத்தா.
ஆரம்பத்துல அப்படித்தான் தவறா நினைச்சேன், இப்போதும் தவறா நினைச்சிட்டு இருக்கேன். எப்போதுதான் நல்லவனா நினைக்க போகிறேன்.
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நானே தெரிஞ்சுட்டு இருப்பேன்.
எது பெண்ணாரி, இனிமே என் முகத்திலே விழிக்காதே.
ஐயோ அத்தா,
போடி.
இறைவா, எனது கணவரிடத்தில் உண்மை சொல்லவா முடியல, சொல்லாமல் இருக்கவா முடியலையே ஆண்டா.
ஐயோ ஐயோ ஐயோ,
கூப்பிடுத்தே எங்க?
பேயெல்லாம் கரண்ட்ல மாட்டின்னு செத்து போச்சுனாங்க. எவ்வளோ நீட்டுக்குதுடா பாய்ங்கன்னாங்க, மாட்டிருந்தா என்ன ஆயிருக்கும். வா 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 வா.
இதனால் சகலமான பேர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நாளை காலை செவின் கோட்டையிலே குமரனுக்கு மணிமுடி சூட்டு விழா நடக்க இருப்பதால் பொது ஜனங்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டியது.
என்னது, குமரனுக்கு நாளை மணிமுடி சூட்டு விழாவா? டேய் குமரா, இந்த மணிமுடி சூட்டு விழா நடக்குமா? நான் இருக்கின்ற வரையில் நடத்த விடுவேனா? உனக்கு வைக்கிறண்டா ஆப்பு. டேய் வர.
நான் இங்க வேலை செய்யற மாதிரி இல்லை, கொடுக்குற சம்பளம் பத்தல, நான் வெளிநாடு எங்கன்னா போறேன். நான்
எந்த தொழிலாளி எனக்கு சம்பளம் போதும்னு சொல்லிக்கிறான், பத்தலன்னு தான் சொல்லிக்கிறான்.
கொடுக்குற சம்பளம் பத்தலைங்க. ஆமா, நான் என்ன பண்ண சொல்றேன்?
இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ வேண்டும்.
அது நீ வாங்கிட்டு நான் இல்லை, நான் போறேன்.
டேய் வராங்க,
என்ன?
உன்னை தவிர வேற ஆளே கிடைக்கல எனக்கு.
ஆமா, என்ன தவிர உனக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க. நாங்க ஒரு 2 பேர் இருக்கிறோம், உனக்கு தவிர எங்க 2 பேர் தவிர.
அதனால உனக்கு எவ்வளவு சம்பளம் ஒன்னாலும் கொடுக்குறேன்.
ஆ அப்படியா?
ஆனா நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
எப்படியே வரேன்.
வாடானா வரணும், போடானா போகணும், முட்டி போடுறானா போடணும்.
போவேன். முட்டி மட்டும் நான் போட முடியாது.
ஏன்?
எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் ராடு வச்சுக்குது, ராடு வச்சுக்குதுங்க. ராடு ஒன்றும் எடுக்கல,
அது வரைக்கும் முட்டி போட மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா பழகிக்கோ.
முட்டி போட மாட்டேன். இல்லை, அது ராடு பெண்ட் ஆகி போச்சுன்னா
ஆஹா, டேய், நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சா உனக்கு 50,000 கூட கொடுக்குறேன்.
ஓ அப்படியா?
ஆமா,
பெரிய வேலையா சின்ன வேலையா?
வெளிய யாருக்கும் தெரியக்கூடாது.
எங்கேயும் கட் பண்ண மாட்டேன், நாங்கிறல்ல.
அது மாதிரி ஆள் தான் தேடுறேன் நானு. வா காதை கூட.
என்ன ஏன் அப்படி?
என்ன ஒரே நாத்தம்.
ஐயா, இந்த காதுல சீ ஓடுதுங்க.
சீ வரணும், காது கேட்காதவனும் கண் தெரியாதவனும் நொண்டியும் மொண்டியும் மாட வந்து உயிரை வாங்கி
இதுக்கே தான் ஆள் ஆப்பிட மாட்டான். 5 கம்பெனி அட்வான்ஸ் வாங்குறான்.
சத்தம் கேட்குது பாரு, குடியாத சீக்கிரமா.
யார்கிட்ட பிடிச்சி விடுவா?
டேய், இந்த காது குடுறா.
ஆ
எங்க?
ஐயா, இந்த வேலையை நான் செய்யணும்னு எனக்கு 5 லட்சம் பணம் கொடுப்பீங்களா? 5 lakhs.
5 லட்சமாடா?
ஆமா, இந்த நீ கொடுக்குற 50,000 வேலைக்கு ஆகாது.
டேய்
5 lakhs, 5 லட்சம்.
குடுக்குறேன்டா.
சரி நீ போ, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆனா மேட்ரு வெளியே லீக் அவுட் ஆச்சு, ஆளே இருக்க மாட்டேன்.
நீ வா வா வா.
ஓ
தம்பி குமரா,
அண்ணா,
இனிமேல் இந்த நாட்டில் நடப்பதை அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி இனிமேல் இந்த ஜமீன் கோட்டை பொறுப்போடு பாதுகாக்க வேண்டும் என்றால் அது உன்னால் தான் முடியும். சீக்கிரமாக இந்த ஜமீன் பொறுப்பை உன்னிடத்தில் ஒப்படைக்கப் போகிறேன். இன்று உனக்கு முடிசூட்டு விட அமர்.
அண்ணா, அண்ணா, நீங்கள் இருக்கும் போது எனக்கா வேண்டாம் அண்ணா, நான் சொல்லும் வார்த்தைங்க.
எனக்கு வயதாகி விட்டதுடா, சீக்கிரம் சொல்வது ஜமீன் பொறுப்பை நீ தான் கேட்கணும்.
சரி, உங்களுடைய விருப்பப்படி.
ஆனா தெரிஞ்சுனா என்ன சந்தி தெரியாத நடத்துறது இந்த நிகழ்ச்சியா?
ஏண்டா ஒரு நல்லது நடக்கும் போதெல்லாம் எதுக்குடா இப்படி வந்து கெடுக்கிற?
ஒரு 4 தெருவுக்கு ஏரியா கட்டி ஒரு 4 நாளைக்கு முன்னே எல்லாருக்கும் தெரியப்பட்டு எவ்வளவு விசேஷமா கொண்டாடணும்.
டேய், நாடக பறைசாற்றின நாட்டு மக்களுக்கும் அனைவருக்குமே தெரிந்து இந்த பார்த்த திரளாக வந்திருக்கிறார்.
நான் யாரு?
யாரு?
உனக்கு சித்தம்புள்ள தானே, பங்காளி.
பங்காளி. ஆமா.
நான் 2ஆம் கால் 3ஆம் கால் பங்காளியா நானு?
என்ன ஆச்சரியம் இப்ப உனக்கு?
இன்னும் ஒரு கால் கூட விடல.
டேய், என்ன என்ன உனக்கு?
எனக்கு ஒரு ஆள் அமிச்சா தகவல் சொன்னாங்க, தம்பிக்கு இந்த நல்ல நிகழ்ச்சி நடத்த போறோம், வாடா உன் தலைமையில் தான் நடக்கணும்.
ஏண்டா செய்தி தெரிந்து செய்தி தெரிந்துதானே இங்க வந்திருக்க?
தெரிஞ்சிச்சு, தமுக்கு போட்டாங்க தெரிஞ்சிச்சு.
ஓஹோ, அப்படியா? ஏய், அதனால இங்கு இதுவரையில் எந்த நிகழ்ச்சி நடக்கவில்லை, இனிமேல் தானே நடக்க போகுது.
நான் வரும்போதே தம்பிக்கு தானே மூட்டி சூட்டு விழா, ஐயரை போய் பார்க்கலாம்.
அப்படியா?
அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
ஏ, என்னை விட உனக்கு ரொம்ப அக்கறைடா.
வெள்ளிக்கிழமைனா 10:30 12, புதன்கிழமைனாக்கா 7:30 9.
எல்லாம் ராவு காலம் எவ கண்டம்.
அதான் நான் ஐயர் சொன்னாரு.
ஏ, யாரவனே, இப்போ நடப்பது நல்ல நேரம், சீக்கிரமே தம்பிக்கு முடிசுட்டு விடா.
நான் சொன்னா எங்க கேட்க போறேன்?
இந்த தமிழ் பொறுப்பு.